என்ன அக்கா சொல்லுங்க. ஸ்பேனர்னா சேனல் வச்சிருந்தா ஒரு ஒரு சேனலுக்குள்ளேயும் போய் சப்போர்ட் பண்ணிக்கிருவாங்க. இல்லைன்னா நமக்கு வர பேட் கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணுவாங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவ்வளோதான். ஸ்கூல் லைஃப்லாம் ஸ்கூல் லைஃப்ல நடந்த ஒரு விஷயம் அக்கா. அதெல்லாம் சொல்ல மாட்டேன் ப்ரோ. ஸ்கூல் லைஃப்ல என்ன அதெல்லாம் மறந்துட்டு. சொல்ல மாட்டேன், மறந்துட்டு. It's bro. Sorry bro, தப்பா நினச்சிக்காத. நிறைய விஷயத்த சோசியல் மீடியால சொல்ல முடியாதுல்ல. ஸ்கூல் லைஃப்ல சின்ன சின்ன சேட்டைங்க பண்ணியிருப்போம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. அப்போல்லாம் ஆமாம், இப்போ இருக்கிற பிள்ளைங்க மாதிரிலாம் அப்போ இல்லை. அப்போல்லாம் டீச்சருக்கு பயந்து எப்படி இருந்தோம், அப்படிதான் சாஃப்டாக இருந்தோம். நாங்கள் படித்ததெல்லாம் கிராமத்தில் தான். அதனால பெரிய இங்கே படிக்கிற பிள்ளைங்க அளவுக்குலாம் அப்போல்லாம் ஃபோன் கூட ஃபோனெல்லாம் கிடையவே கிடையாது எங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு. ஆமாம், இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு இருக்கிற அளவுக்குலாம் அப்போல்லாம் நமக்கு விவரமே இருக்காது. நான் பார்க்கவே இல்லை அப்பு நண்பாங்கிறாங்க Satish bro. Satish bro, Appu bro, சமீராவை எங்கேயா பார்த்தா Geetha's Kitchen சிஸ்டர் உங்களை லைவுக்கு கூப்பிட்டாங்கன்னு கூப்பிட்டுட்டு வந்துருங்க. அவங்க நல்லா சப்போர்ட் தான் பண்ணாங்க எனக்கு. என்ன வர்றவங்களை வந்து டைம் அவுட் பண்ண சொன்னால் இவங்க திட்டுவாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் திட்டுறாங்க. திட்ட வேணாம், ஒருத்தங்க பேசாமல் போயிடுவாங்க, ஒருத்தங்க திரும்ப ஆப்போசிட்டாக எதிர்த்துட்டு சண்டை போடுறாங்களா லைவுக்குள்ள. அதுதான் ஒன்று. ஐயோ, எங்கள் மாமாவை பிளாக் பண்ணிட்டாங்க. யார் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிறாங்க நம்ம அப்பு ப்ரோ. மாப்பிள்ளை யார் பண்ணா எனக்கு உடனே தகவல் தெரிஞ்சாகணும். எப்படி எங்கள் மாமாவை பிளாக் பண்ணா அப்படிங்கிறாங்க. ப்ரோ அதிகமாக அந்த மட்டும்தான் இருப்பாங்க. வேற அதிகமாக எங்கே போக மாட்டாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ஆமாம், ஒரு லைவ்ல தான் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. Karthi Karthi hi hi. Dinakaran bro, அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறீங்க. நல்லா இருக்கேன் தினகரன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆமாம் ஓமன், நானும் அங்கே தான் பார்த்துருக்கேன். ஆனால் 2 நாள் ஆச்சு பார்த்ததும். ஏதோ வேலையோ அவங்களுக்கு சதீஷ் ப்ரோ, வேலையாக இருக்கும். அக்கா ஹாய் ஹாய் கார்த்தி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்பு ப்ரோ ஆமாம், எப்படி இருக்கீங்க? உங்கள் மாமா பேர் என்ன ப்ரோங்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. க்யூட்டாக சொல்கிறீங்க.
கியூட்டா சொல்றீங்க அக்கா நீங்க. I like you. அப்படியா? It's bro, okay, thank you. Oman, Oman சிஸ்டரா? ஓமன் அண்ணா, ஓமன் அண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம அப்பு ப்ரோ. ஓமன், உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் நலம் சௌக்கியமாங்கிறாங்க அப்பு ப்ரோ. ஹாய். ஆமாம், லவ் காட். உங்கள் பேர் என்ன? சதீஷ். சதீஷ் சாப்ஜி ப்ரோ, அவங்க பேர் சதீஷ். உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? நான் இப்பதான் பார்த்தேன். ஒரு ஹாப்பியான அவர் இருக்கு. மகாவை இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்தாங்க. ஆமாம், மகா லைவ்ல தான் இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. விஜயகுமார் ப்ரோ வாங்க, இரவு வணக்கம். லைக்கு போட்டாச்சுங்க. நலமா சகோதரி? ஆமாம், இட்லி சட்னி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாழ்க வளமுடன் சொல்கிறீங்க விஜயகுமார் ப்ரோ. நாங்கள் இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல? ஓகே. இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? இன்னைக்கு ஒர்க் எப்படி போச்சு உங்களுக்கு? நாங்கள் சப்பாத்தியும் காலிஃப்ளவர் தொக்கு இனிமே தான் சாப்பிடணும் அண்ணா. விஜயகுமார் அண்ணா, வீட்டில் எல்லாரும் நலமா அண்ணா? நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கோம் விஜயகுமார் அண்ணா. கீர்த்தி அக்கா காணோம். அப்போ ப்ரோ, கீர்த்தி அக்கா கிளம்பிட்டாங்கல்ல. தேவ பரிமளாவா? தேவா. அப்பு ப்ரோ, நான் தான். ஆமாம், கை தவறி டைம் அவுட் பண்ணிட்டேன் ப்ரோ. நான் இப்போ தான் சாரி சொன்னேன் எல்லாத்தையும். ஆமாம், தெரியாமல் பண்ணியாச்சு ப்ரோ, சாரின்னு சொல்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. அப்பு ப்ரோ, உங்கள் வீட்டில் ஆமாம் எல்லாம் நல்லா இருக்காங்களா ப்ரோன்னு கேட்குறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. அன்பு ப்ரோ, ஹாய் ஹாய்.